பத்திரிகையாளர் சந்திப்பில் ஊறுகாய் மாமி என்று nirmala sitharaman அவர்களை நான் சொன்னேன். அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா போன வாட்டி இதை நாங்கள் சொல்லியிருந்தோம். அவர்கள் வந்து ஊறுகாய் மாமின்னு சொல்றாங்க, ஊறுகாய் வித்தால் தான் அவங்க அந்த கஷ்டம் தெரியும்னாங்க. ஒருவேளை அதெல்லாம் அந்த விஷயம்லாம் அவங்க காதில் சென்றதா என்னன்னு தெரியல. இதுக்கு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கேன், அவருக்கு நன்றி. மதிப்பிற்குரிய மோடி சர்க்காருக்கு நன்றி. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மோடி சர்க்கார் வந்து கார்பரேட்டுக்கு ஆதரவான அரசு, அம்பானிக்கு ஆதரவான அரசு, அதானிக்கு ஆதரவான அரசு அப்படின்ற ஒரு விஷயம் பொதுமக்களோட மனநிலை இருக்கு. அதை தகர்த்தெறிய வேண்டிய கட்டாயம் மோடி சர்க்காருக்கு உண்டு. ஒன்றரை கோடி வரையும் அந்த ஒரு பர்சன்ட் காம்பவுண்டிங் டேக்ஸ் தான் நிறைய வணிகர்கள் கட்டுவாங்க. அவர்கள் வரையும் இந்த வரியை வந்து மத்திய சர்க்கார் ரத்து செஞ்சிருக்காங்க. உண்மையிலே அதை ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இந்த ஆட்சி காலத்துல இதுவரையும் எதுவுமே அவங்க கேட்கல. இந்த விஷயம் ஏதோ நாங்கள் கைதாகி அன்னைக்கு அரெஸ்ட் ஆகி போலீஸ் அடக்குமுறைக்கு ஆகி தள்ளு முழுக்காகி எங்களை அரெஸ்ட் ஆனதால இந்த கோரிக்கை ஏற்றுக்காங்களான்னு தெரியல. இனிமேல் எங்களை போராட வைக்காமல் ஒரு அமைதி பூங்காவாக தமிழகம் இருக்கணும்னா எந்த ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் எங்களை கூப்பிட்டு கேளுங்க. அனைத்து ஆலோசனைகளை கூப்பிட்டு கேட்டால் மட்டும்தான் அது சரியான விஷயமாக இருக்கும். ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை. எப்பவுமே பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வரும்போது ஒரு விரக்தியோடையும் ஒரு வெறுத்த மனநிலையோட தான் வருவோம். ஏதாவது ஒரு பிரச்சனை வியாபாரிகளுக்கு வந்திருக்கோம், அந்த கோரிக்கையை முன் வச்சு தான் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவோம். எனக்கு தெரிஞ்சு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் எந்தவித கோரிக்கைகளும் நிறைவேறதா சரித்திரமே இல்லை. அப்படிதான் மத்திய அரசு மாநில அரசுகளும் நம்மளை வச்சிருக்கு. அந்த வேலையில இதே பத்திரிகையாளர் மன்றத்தில் கடந்த ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு நாங்கள் கண்களை கட்டி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தோம். உங்கள் ஊடக நண்பர்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். அதாவது வாடகைக்கு பதினெட்டு சதவீதம் GST அப்படின்ற ஒரு சர்வாதிகார வரி விதிப்பை வந்து மத்திய அரசு விதிச்சிருந்தது. இது எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட அவங்க அதை பத்தி ஆராய்ச்சி செய்தார்களான்னு கூட எங்களுக்கு தெரியல. வாடகை கூட ஜிஎஸ்டியா, துக்ளக் தர்பார் தான் இங்க நடக்குதா அப்படின்ட்டு இந்த வணிக தினத்துக்கே தெரியல. நிறைய பேருக்கு இந்த GST குறித்த ஒரு புரிதல் இல்லாத நேரத்துல வாடகை GST போட்டான்னு கூட நிறைய பேருக்கு தெரியல. அப்போ எங்களுடைய பேரவை சார்பாக இதை முதல் முதல்ல நம்ம கையில் எடுத்து முதல் கைது நாங்கள் GST அலுவலகத்தை முற்றுகையிட்டு கைதானோம். முதல்ல ஒரு ஆர்ப்பாட்டம் திருப்பூர்ல பண்ணோம். பல தூங்கி கொண்டிருந்த அமைப்புகளுக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னு நாங்கள் தெரிய வச்சிருந்தோம். அதை எடுத்து பல்வேறு வணிக அமைப்புகள், லெட்டர் பேட் அமைப்புகள்லாம் இதுக்காக போராடினாங்க. மத்திய அரசுக்கு முதல் முறையாக இந்த கோரிக்கை அவங்க காதில் கேட்டிருக்கு. அதனால அந்த ஜிஎஸ்டியை ரத்து செய்கிறதா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கு தமிழக அரசு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்தது அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அதற்காக மதிப்பிற்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் நிதி அமைச்சர் nirmala sitharaman அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய பிரதமர் மோடி அவர்களுக்கும் நம்ம ஒரு நன்றியை தெரிவிச்சிருக்கோம். பொதுவாக இந்த ஆர்சிஎம் மெத்தடில் இந்த GST பதினெட்டு பர்சன்ட்டை போட்டிருந்தாங்க. அதாவது ரிவர்ஸ் கேஷ் மெக்கானிசம்னு சொல்லுவாங்க. அதாவது பொதுவாக ஒரு ஜிஎஸ்டினாலே நம்ம வாங்குவோம், ஒரு தயாரிப்பாளர் ஒரு கடைக்காரர் வாங்குவோம், விற்போம். இன்புட் வந்து எடுத்து கஸ்டமர் கிளாஸில் அது போயிடும், கஸ்டமர் அந்த GST கட்டிடுவாங்க. இந்த ரிவர்ஸ் கேஷ் மெக்கானிசத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பொதுவாக கடைகள் பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு தனிப்பட்ட நபர் தான் இருப்பார் கடை. ஒரு பெரிய நிறுவனம் கடை வச்சிருக்காரு, ஒரு தனிப்பட்ட நபர் ஒரு தன்னுடைய வீட்டுக்கீழே ஒரு நாலஞ்சு கடை ஒருத்தங்க வச்சிருப்பாங்க. அதை வாடகை வாங்கிட்டு அவர் இருப்பார். அந்த தனிப்பட்ட நபர்களை GST க்குள்ள கொண்டு வரணும். ஏன்னா அவங்க அந்த அவங்க வந்து அந்த வருமானத்தை கணக்கில் காட்ட மாட்டேன்றாங்க. அதனால ஆர்சிஎம் மெத்தட்ல பதினெட்டு சதவீதம் GST அப்படின்ற ஒரு விஷயத்தை விதிச்சாங்க. அதாவது இது எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா ரிவர்ஸாக வரும், நார்மலாக இல்லாமல் ரிவர்ஸாக வரும். அதாவது வருமானத்தை வாங்கி அனுபவிக்கிறவர் வந்து கடையை வாடகை விட்டவராக இருப்பார். ஆனால் அதுக்கு GST வந்து கடைக்காரங்க கட்டுவாங்க. அதான் அதனால தான் ஆர்சிஎம் மெத்தட்ல இந்த GST பதினெட்டு பர்சன்ட் போட்டாங்க. அப்போ இது போட்டது தவறு. ஏன்னா ஏற்கனவே வணிக நிறுவனங்கள்ல எந்த அளவுக்கு வணிகம் குறைஞ்சிருக்கு உங்களுக்கு தெரியும். ஆன்லைன் தாக்கமா இருக்கட்டும், கார்பரேட் வணிகமா இருக்கட்டும். ஏன்னா இந்த மிகப்பெரிய கார்பரேட் முதலைகள் எல்லாமே GST ஒரு மாய விளையாட்டுல வந்து அவங்க அந்த இன்புட் எடுத்துருவாங்க. ஆனா சின்ன வணிகம் இந்த ஆர்சிஎம்ல பதினெட்டு பர்சன்ட் போட்டவங்களுக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா பத்தாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்குறவங்க பதினெட்டு பர்சன்ட் அவங்க தான் கட்டி ஆகணும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்போ பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்குறவரு கண்டிப்பா அவர் விற்கிற லாபத்துல தான் அந்த விலையை ஏற்றுற மாதிரி இருக்கும். அப்போ இன்னும் சிறு வணிகத்தை இந்த விஷயம் சீரழிக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி தான் நம்ம தொடர் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தணும். அதற்கு ஒரு விடையா கிடைச்சிருக்கு. அதாவது காம்பவுண்டிங் மெத்தட்ல ஒன்னரை கோடி ரூபாய் வரையும் வணிகம் செய்பவர்களுக்கு இந்த GST கிடையாது அப்படின்ற ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க. அதற்கு மகிழ்ச்சி. ஏன்னா பொதுவாகவே இந்த சிறு குறு வணிகர்கள் அதிகபட்சம் இந்த இருபது லட்சம் வணிக வரம்புல இருக்கு GST எடுத்திருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் அதிகபட்சமாக எண்பது சதவீத வணிகர்கள் வந்து அந்த காம்பவுண்டிங் டேக்ஸ் தான் கட்டுவாங்க. ஒரு சதவீத வரி தான் எல்லாமே கட்டுவாங்க. நாங்கள் எதை வேணா வாங்கிக்கிறோம், எதை வேணா வித்துக்கிறோம், நாங்கள் GST பில் கட்டல. ஒன்றரை கோடி வரையும் அந்த ஒரு பர்சன்ட் காம்பவுண்டிங் டேக்ஸ் தான் நிறைய வணிகர்கள் கட்டுவாங்க. அவர்கள் வரையும் இந்த வரியை வந்து மத்திய சர்க்கார் ரத்து செஞ்சிருக்காங்க. உண்மையிலே அதை ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அப்புறம் அதுலேயும் சில ஸ்லாப்களை வச்சிருக்காங்க. அந்த வரி விலக்கு பெற்றது, அதாவது இப்போ அரிசியா இருக்கட்டும், இந்த உணவுப் பொருட்கள் சிறுதானியங்களா இருக்கட்டும், மாவா இருக்கட்டும், கோதுமையா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த அரிசிலாம் வந்து இருபத்தஞ்சு கிலோவுக்கு மேலே போனால் டேக்ஸ் உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த இருபத்தஞ்சு கிலோக்குள்ள அந்த பேக்கெட் ஐட்டம், சாரி இருபத்தஞ்சு கிலோவுக்கு மேலே போனால் டேக்ஸ் கிடையாது, இருபத்தஞ்சு கிலோ கீழே பேக்கெட் ஐட்டத்துக்கு வந்து டேக்ஸ் அப்படின்ற ஒரு வரி வச்சிருந்தாங்க. அப்போ அந்த இருபத்தைந்து கிலோவுக்கு மேலே, அதாவது வரி விலக்கு இருபத்தைந்து கிலோ மேலே வந்து பெருவணிகர்கள் நிறைய பேர் பண்ணுவாங்க. ஆனால் சிறு வணிகத்தை பொறுத்தவரையிலும் மோஸ்ட்லி வந்து அந்த இருபத்தஞ்சு கிலோ, நீங்களே நம்ம வீட்டில் கூட அதிக அதிகபட்சம் போனால் இருபத்தஞ்சு கிலோ மூட்டை அரிசி வாங்குவோம், இல்லை ஒரு கிலோ பருப்பு பாக்கெட் வாங்குவோம். அது எல்லாமே இது கீழே வந்துடுது. அதனால நூற்றுக்கு எண்பது சதவீத வணிகர்கள் வந்து இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு இருக்கிறார்கள். அதற்கு வந்து எங்களுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தெரிவிச்சிருக்கோம். அதே போல மீதி இந்த விஷயங்கள் அந்த இருபத்தஞ்சு கிலோவுக்கு மேல இருக்க அந்த அரிசிக்கு, அதாவது பெரிய பெரிய மூட்டைக்கெல்லாம் போட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் டாக்ஸ் கிடையாது. அது வந்து ஒரு குழப்ப மனநிலையை ஏற்படுத்தும். இப்போ கருப்பட்டிக்கு வந்து வரி விலக்குல இருக்கு, வெல்லம் வந்து வரி விலக்குல இருக்கு. அப்போ ஒரு மளிகை கடையில இருக்கும்போது எல்லா பொருளையும் தான் வணிகம் செய்வாங்க. அப்போ இந்த மத்திய அரசு அதிகாரிகள் ஆய்வுன்னு வரும்போது இது போன்ற ஒரு விஷயங்களை வந்து வியாபாரிகள்கிட்ட கேட்கும்போது வியாபாரிகள் விளக்கம் தெரிய தெரியாது. அப்போ மேலும் ஃபைன் மேல ஃபைன் மேல ஃபைன் போடுவாங்க. அப்போ ஓவராலா இந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே வரி விலக்கு கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை மத்திய அரசு வச்சிருக்கோம். ஏன்னா இது வந்து ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணும். இன்னைக்கு வந்து நம்ம GST இருந்து விடுதலை ஆயிட்டோம்னு சொல்லிட்டு நாங்கள் மகிழ்ச்சியா இருந்தாலும் மேலும் மேலும் ஸ்க்ரூட்டிங்கிற பேர்ல மத்திய சர்க்கார் வந்து மத்திய சர்க்கார் அதிகாரிகள் வந்து சின்ன வியாபாரிகளை பாழாய்ப்படுத்துறதுக்கு இது ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா பொதுவாகவே இன்னைக்கு இந்த கடைகள் இருக்கவங்க வந்து ஒரு மிகப்பெரிய நாலேஜ், அதாவது இது பற்றி ஒரு புரிதல் இருக்காது. படித்த மிகப்பெரிய நிறுவனங்கள், டிமார்ட் நிறுவனங்கள், ஆன்லைன் நிறுவனங்கள்லாம் அவங்க ஆடிட்டர் வச்சுப்பாங்க, அவங்க அதை வந்து பேஸ் ஃபேஸ் பண்ணிப்பாங்க. ஆனால் சின்ன கடையில் ஒரு கணவனும் மனைவி இருக்க கடையில் வந்து ஒரு அரசு அதிகாரி வந்து நீங்கள் கருப்பட்டி வச்சிருக்கீங்க, நீங்கள் வெல்லம் வச்சிருக்கீங்க, நீங்கள் இந்த வரம்புல வரமாட்டேன்னு கேள்வி கேட்கும்போது அந்த கேள்விக்கு பதில் சொல்கின்ற திறமை வந்து அந்த கடைக்காரங்களுக்கு இருக்காது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களையும் வந்து ஒட்டுமொத்தமாக நீங்கள் புறக்கணிக்கணும், இந்த வாடகை GST ஒரு விஷயமே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கோரிக்கையை மத்திய அரசு வச்சிருக்கோம். மேலும் இப்போதான் இந்த மண்ணின் வணிகத்தை பற்றியும் மண்ணின் வணிகர்களை பற்றியும் மத்திய அரசும் மாநில அரசும் சிந்திக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எங்களுக்கு வந்திருக்கு. ஏன்னா காலங்காலமா கார்பரேட்களுக்கே வரி விலக்கு கொடுத்து கார்பரேட்டுக்கு எல்லாம் கொடுத்து அவர்களோட கோரிக்கையை செவிசாய்த்த அரசு இன்னைக்கு முதல் முறையா மண்ணின் மைந்தர்களுக்காக அந்த GST விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அதே போல இனி வரும் காலங்கள்ல ஏறக்குறைய ஐம்பத்தி நான்கு சதவீத வணிகத்தை ஆன்லைன் நிறுவனங்கள் எடுத்துக்கொண்டன, கார்பரேட் நிறுவனங்கள் எடுத்துக்கொண்டன அப்படின்ற ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. மீண்டும் அந்த வணிகத்தை மண்ணின் மைந்தர்களுக்கு எப்படி திருப்பி விடுறது? ஏன்னா ஆன்லைன்ல ஜெஃப் பெசோஸ் சம்பாதிச்சாருன்னா அந்த வணிகம் வந்து அமெரிக்காவுக்கு போகுது, நமக்கு வரப்போகுது. எல்லாமே ஸ்ட்ரா போட்டு இந்திய மக்களோட மனநிலையை மாற்றி முழுக்க முழுக்க அந்நிய நாட்டு நிறுவனங்களுக்கு காட்டி கொடுக்கிற வேலையை தான் இவ்வளவு நாள் சர்க்கார் செஞ்சிருக்காங்க. அப்போ மீண்டும் இந்த மண் நம்மளுடைய பணம் நம்மளுடைய நிறுவனங்களுக்கு எப்படி ஒரு ரொட்டேட் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அரசு யோசித்து அது போன்ற பன்னாட்டு நிறுவனங்களுக்கு அதிகபட்ச வரியை போடணும். இப்போ அமெரிக்கா போன்ற சவுதி போன்ற விஷயங்கள் எல்லாம் அவங்க அவங்களோட மண்ணின் சார்ந்த விஷயங்களுக்கு தான் டாக்ஸ் ஃப்ரீ கொடுப்பாங்க, டாக்ஸ் கம்மியாக போடுவாங்க. அயல் நாட்டு நிறுவனம் டாக்ஸ் அதிகமாக போடுவாங்க. இப்போ கூட நம்ம ட்ரம்ப் கூட மிரட்டிருப்பார், இந்திய நிறுவனங்களுக்கு நான் இனிமேல் நிறைய வரி போடுவேன் ட்ரம்ப் கூட மிரட்டியிருப்பார். அவர்கள் அவர்கள் மண் சார்ந்த விஷயங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதே போல ஒரு முக்கியத்துவத்தை நம்ம அரசும் கொடுக்கணும். அதே போல தமிழக அரசு இது போன்ற விஷயங்களை செவி சாய்த்து அதை மத்திய அரசுக்கு கொடுக்கணுன்ற ஒரு விஷயத்தை தெரிவுபடுத்திருக்கேன். அதே போல இந்த ஒரு விஷயத்துக்காக தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை தான் முதல்ல கைதாச்சு, முதல்ல ஆர்ப்பாட்டம் பண்ணோம். இந்த ஒரு விஷயத்தை வணிகர்கள்ட்ட கொண்டு சேர்ந்ததுல நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.
அதனால தான் இருபத்தஞ்சு கிலோ அரிசின்றது இருபத்தாறா பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆத்தாங்க. அதுக்கு காரணம் வந்து மத்திய அரசு தான். இது வந்து இது ஒரு ரூல்ஸே வந்து ஒரு மோசமான ரூல்ஸ். ஒன்று போட்டால் எல்லாத்துக்கும் போடணும். இருபத்தஞ்சு கிலோன்னா அடுத்து இருபத்தாறு கிலோன்னு சிந்திப்போம் நம்ம, சரிங்களா? அரிசிக்கு டேக்ஸ் போட்டதே ஒரு மோசமான விஷயம். ஏன்னா உப்புக்கு டேக்ஸ்ன்றதுக்காக தானே ஒரு மிகப்பெரிய சுதந்திர போராட்டமே நடந்தது. அப்போ எல்லாத்துக்கும் வரினா எப்படி? அதனால உணவு பொருட்களுக்கு வரியே இருக்கக்கூடாது. யார் கொடுக்க போறா? கடைசியில் இண்டிவிஜுவல் தானே கொடுக்க போறாங்க, கடைக்காரனா கொடுக்க போறாங்க. அந்த டேக்ஸ் தான் மக்கள்கிட்ட தானே வாங்க போறோம். அப்போ இந்த உணவு சார்ந்த பொருளுக்கு டேக்ஸ் இருக்கக்கூடாதுன்ற கோரிக்கை நம்ம தொடர்ந்து வச்சிருக்கோம். இன்னைக்கு இந்த விஷயத்துக்கு நன்றி சொல்லியிருக்கோம் மத்திய சர்க்காருக்கு.
இன்னொன்று சொன்னீங்க, அந்த சின்ன வணிகத்தில் வந்து கருப்பட்டி வெள்ளம் அது அது
அதெல்லாம் வந்து வரி விலக்கு உள்ள பொருள், ஓகேங்களா?
வரி விலக்கு.
வரி வரி கிடையாது. அதுக்கெல்லாம் வந்து அரசு வந்து வரி போடல. இந்த கருப்பட்டி அந்த மாதிரி இந்த மா சிறுதானியம் அதுக்கெல்லாம் வந்து வரி போடல. சின்ன அதாவது இப்போ இப்போ உதயம் பருப்பு வந்து பேக்கெட் ஐட்டமாக இருக்கும், ஓகேங்களா? அதை தாண்டி மற்ற பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்ட் மற்ற விஷயங்கள் வந்து பேக்கேஜ் இல்லாமல் அந்த கடைக்காரங்க தான் சின்ன சின்ன பேக்கெட் போட்டு விற்பாங்க. அப்போ அதுக்கெல்லாம் வந்து வரி கிடையாது, சரிங்களா? அப்போ அந்த வரி விலக்கு இருக்கிற விஷயங்கள் வந்து இந்த GST க்குள்ளே வராது அப்படின்றது சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஆமாம். அப்போது இது வந்து ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணும். ஒரு சின்ன கடைகளில் வந்து எல்லாத்தையுமே வச்சிருப்பாங்க, இது வந்து ஒரு குழப்பத்தை தான் உண்டு பண்ணும். அதனால ஒட்டு மொத்தமாக அத்தனைக்கும் பண்ணுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். இது ஒரு வித்தியாசமாக அந்த ஸ்லாப் ஸ்லாபாக வச்சிங்கன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல, அதுக்காக அந்த ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். ஒரு அந்த வரி விலக்கு இல்லாத ஒரு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதாவது அரிசி, பருப்பு, கருப்பட்டி, வெல்லம், சிறுதானிய பொருட்கள், அதுக்கெல்லாம் வந்து வரி விலக்குள்ள பொருட்கள்.
ஸோ சிறு வணிகத்தை கடைகளுக்கு அதிகாரிகள் வந்து கேட்க வந்தாங்கன்னா கேட்குறவங்க வந்து
ஆமா, இப்போ அதிகாரிகள் வந்து அவங்க வந்து ஒரு எப்பவுமே மத்திய அரசு அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா நம்மளை அப்படியே ஒரு அக்யூஸ்ட் மாதிரியே டீல் பண்ணுவாங்க.
சொல்லலாம், எதுக்கு இது மாதிரி
வருவான், ஒரு கடைக்கு வரான், என்னையா கருப்பட்டி வச்சிருக்க, உனக்கு GST இருக்குன்னுவான், ஓகேங்களா? அப்போ அந்த கடையில் இருக்கவங்களுக்கு வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது.
வரி இல்லைன்னு சொல்லலாம்.
ஆமா, வரி விலக்கு இருக்கும்.
வரி விலக்குல இருக்கு, வரி
அதாவது கருப்பட்டிக்கு வந்து வரி விலக்கு இருக்கு. இவங்க வந்து இந்த கடையில வச்சு என்ன பண்ணுவாங்க, நாங்க GST வந்து பதினெட்டு பர்சன்ட் இல்லைன்னு சொல்லிட்டு எங்க சங்கத்துல சொல்லிட்டாங்க, நாங்க கட்ட மாட்டோம்னு. இவன் ஸ்க்ரூட்னிங்கிற பேர்ல வருவான். நீ கருப்பட்டி உள்ள வச்சிருக்க, கருப்பட்டி கருப்பட்டி வரி விலக்குல இல்லப்பா இருக்கு, நீ அப்ப ஏன் கட்டல அப்படின்ற ஸ்க்ரூட்னிங்லாம் வரும். இது வந்து ஒரு சின்ன ஒரு குழப்ப மனநிலையை ஏற்படுத்தும். அதனால ஒட்டு மொத்தமா அந்த இதுக்குள்ள கொண்டு வந்திருக்கு அப்படின்னு நாங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். சரியா?
சார், இது உங்க நேம் சொல்லி இது ஷார்ட்டா நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க அதை அப்படியே சொல்லுங்க சார். ஒரு நிமிஷம் இருக்கு இருக்கு, ஒரு நிமிஷம் கட் பண்ணி பண்ணுங்க. அப்படியே இருக்கு சார்.
Arun Kumar, தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையில் இருக்கேன். இந்த GST பதினெட்டு பர்சன்ட்டை ரத்து செய்ததற்காக மத்திய மாநில அரசுக்கு வந்து நம்ம நன்றி தெரிவித்து இந்த ப்ரெஸ் மீட்டை வச்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த ஒரு உத்தரவு மண்ணின் வணிகத்தை மறுபடியும் மூச்சு விட செய்யும். இனிமேல் இந்த மண்ணின் வணிகர்களுக்கு வந்து அரசாங்கம் கண்டிப்பாக இந்த சலுகைகள் இவ்வளவு நாள் எப்படி கார்பரேட்டுகளுக்கு சலுகைகள்லாம் வாரி கொடுத்ததோ மத்திய சர்க்காரும் மாநில சர்க்காரும், அதே போல இனிமேல் மண்ணின் மைந்தர்கள் குறித்து அவருடைய பார்வை மாறுன்ற ஒரு நம்பிக்கையில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சிருக்கோம்.
ஓகே, இருக்கு, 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 போதுமா?
இது கிடையாது. ஏன்னா வரி விலக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரிசி, கருப்பட்டி, வெல்லம், சிறுதானியம் போன்ற விஷயங்கள் வந்து அதுல இருக்கு. அப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணும். அதே போல இந்த சர்வீஸ் செக்டர், இந்த ஹோட்டல்ஸ், இந்த லாஜிஸ்டிக்ஸ் அதையும் அதுல கொண்டு வந்திருக்காங்க. அதனால இதை ஒரே ஸ்லாபா மாத்தி ஒட்டுமொத்தமாக இந்த விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுன்ற ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். அதே போல முதல் முறையாக நாங்க வந்து வியாபார சங்கம் ஆரம்பிச்சு இதுக்கு முன்னாடி நுழைவு வரி விஷயத்துல ரத்து பண்ணியிருக்காங்க. தொழில் வரி என்ற ஒரு விஷயத்தை மதிப்பு கலைஞர் அவர்கள் ரத்து பண்ணி அதுக்காக ஒரு கோரிக்கை மாநாடை நாங்கள் பாராட்டு விழா கலைஞர் அவர்களுக்கு வச்சோம். அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை அரசு வியாபாரிகளுக்காக செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னா அது இந்த GST விஷயம் தான். இந்த GST பதினெட்டு பர்சன்ட்டுக்கு வந்து மாநில அரசு அழுத்தம் கொடுத்ததால் மத்திய அரசு செய்தது அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. அதற்காக தனிப்பட்ட முறையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சிருக்கோம். இனிமேல் இனி வரும் காலகட்டங்களிலையும் இது போன்ற விஷயத்தை வணிகர்கள் என்ன ஒரு கோரிக்கை வச்சாலும் தனக்கென்று ஒரு வணிகர் சங்கம் வச்சுக்காம ஒட்டுமொத்த ஒரு வணிகர்கள் கோரிக்கை ஏற்று மத்திய அரசுக்கு இந்த அழுத்தத்தை கொடுக்கணும். ஏன்னா nirmala sitharaman அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழக அரசு வந்து GST கவுன்சில் வந்து எதுவுமே பேசல, அவங்க வாய் மூடி மௌனியா இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் தொடர்ந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதை தகர்த்தெறியும் விதமாக தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கும் அனைத்து வணிகர்களுக்கும் இந்த GST வந்து விடுதலை கொடுத்திருக்காங்க. மீண்டும் தமிழக அரசு இந்தியாவில் இருக்க அத்தனை வணிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுத்திருக்கு. அதுக்கு தமிழகம் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த வணிகர்கள் சார்பாக தமிழக அரசுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சிருக்கேன். இனி வரும் காலகட்டங்களிலும் மண்ணின் மைந்தர்களுக்கும் மண்ணின் வணிகர்களுக்கும் மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். எப்படி வல்லரசு ஏகாதிபத்திய நாடுகள் தங்களுடைய மண் சார்ந்த தொழில்களுக்கும் மண் சார்ந்த வணிகத்துக்கும் எப்படி முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அதே போல நம்ம இந்தியாவும், ஏன்னா இன்னைக்கு நம்ம வல்லரசுன்றோம், உலகத்துல அஞ்சாவது இடத்துல இருக்கோன்றோம், அப்போ அது போல மண்ணின் வணிகர்கள் நீங்கள் கொடுத்தால்தான் ஒரு அசைக்க முடியாத ஆக்கப்பூர்வ சக்தியாக இந்தியா விளங்கும். அதுக்கு தமிழகம் என்னைக்கும் சப்போர்ட் பண்ணும். தமிழக அரசும் ஒரு சுயநலம் இல்லாமல் அனைத்து வணிகர்களையும் அனைத்து வணிகர் சங்கங்களுக்கு தான் நீங்க தமிழக அரசு முதல் முறையாக எங்களுடைய கோரிக்கை இந்த தமிழக அரசு ஏற்றிருக்கு. இந்த ஆட்சி காலத்துல சொல்றேன். ஏற்கனவே எங்களுடைய கோரிக்கை ஏற்று தான் தொழில் ரத்து பண்ணாங்க. இந்த ஆட்சி காலத்துல இதுவரையும் எதுவுமே அவங்க கேட்கல. இந்த விஷயம் ஏதோ நாங்க கைதாகி அன்னைக்கு அரெஸ்ட் ஆகி போலீஸ் அடக்குமுறைக்கு ஆகி தள்ளு முழுக்காகி எங்களை அரெஸ்ட் ஆனதால இந்த கோரிக்கை ஏற்றுக்காங்களான்னு தெரியல. இனிமேல் எங்களை போராட வைக்காமல் ஒரு அமைதி பூங்காவாக தமிழகம் இருக்கணும்னா எந்த ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் எங்களை கூப்பிட்டு கேளுங்க. அனைத்து ஆலோசனைகளை கூப்பிட்டு கேட்டால் மட்டும்தான் அது சரியான விஷயமாக இருக்கும். அதற்காக மீண்டும் ஒரு முறை முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். இதே பத்திரிகையாளர் சந்திப்புல ஊர்கா மாமி என்று nirmala sitharaman அவர்களை நான் சொன்னேன், அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா போனாட்டி இதை நாங்கள் சொல்லியிருந்தோம். அவர்கள் வந்து ஊர்கா மாமின்னு சொல்றாங்க, ஊறுகாய் வித்தால் தான் அவங்க அந்த கஷ்டம் தெரியும்னாங்க. ஒருவேளை அதெல்லாம் அந்த விஷயம்லாம் அவங்க காதில் சென்றதா என்னன்னு தெரியல. இதுக்கு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கேன், அவருக்கு நன்றி. மதிப்பிற்குரிய மோடி சர்க்காருக்கு நன்றி. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மோடி சர்க்கார் வந்து கார்பரேட்டுக்கு ஆதரவான அரசு, அம்பானிக்கு ஆதரவான அரசு, அதானிக்கு ஆதரவான அரசு அப்படின்ற ஒரு விஷயம் பொதுமக்களோட மனநிலை இருக்கு. அதை தகர்த்தெறிய வேண்டிய கட்டாயம் மோடி சர்க்காருக்கு உண்டு. அவர்களுக்கு வாழ்த்துக்கள். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம். நன்றி.